ஹலோ விவோஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகள் பெரும் புள்ளிகளாகவே காணப்படுறாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக, திமுக அப்படின்னு ரெண்டு விதமான கட்சிகள் தான் பெரும் பரபரப்பையும் போட்டியும் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கு இடையில பாஜகவும் மிகப்பெரிய பங்கை எடுக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில தற்போது சட்டப்பேரவையில திமுகவினுடைய தீர்மானத்தை வந்து ஆதரிக்கிறதாக அதிமுக வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன ஒரு தீர்மானத்தை வந்து திமுக வந்து கூறியிருக்கு, அதற்கு ஏன் அதிமுக ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நேற்று நடந்த மூன்றாவது நாள் கூட்டத்தில் திமுக அரசு சார்பில் ஒரு சில தீர்மானங்களானது கொண்டு வரப்பட்டிருக்குங்க. அப்படி இவங்க கொண்டு வந்த தீர்மானத்தை வந்து அதிமுக வந்து ஆதரிப்பதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே திமுக எடுக்கக்கூடிய எந்த விதமான சட்ட திருத்தங்களுக்குமே வந்து அதிமுக வந்து துணை போகாது. இருந்தாலும் இந்த நிலையில திமுக எடுத்திருக்கக்கூடிய தீர்மானத்திற்கு அதிமுக முழு ஆதரவையும் கொடுத்திருக்கு அப்படின்னா இதற்கான காரணம் என்ன, அதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சட்டப்பேரவையில் நேற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதிகளை வந்து வரையறை செய்வதற்கு அப்படின்னு எதிராக ரெண்டு தனி தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குரல் வாக்கெடுப்பு மூலமாக ரெண்டுமே வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. இந்த தீர்மானத்தின் பொழுது பேசிய அதிமுக சட்ட உறுப்பினர்கள் அருண்மொழித்தேவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக திமுக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை வந்து தாங்கள் வந்து ஆதரிப்பதாக வந்து கூறியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரமும் மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கையை வந்து குறைக்கக்கூடாது அப்படின்னும், ஆனால் அதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் உயர்மட்ட குழுவிடம் தங்கள் கழித்த 10 கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட்டால் அந்த திட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதாகவும் வந்து கூறியிருக்காரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறியது தான் அதிமுக. தொடர்ந்து பில்கிஸ் பானு வழக்கினுடைய குற்றவாளிகளை வந்து விடுதலை செய்வதிலையும் உச்சமன்றம் ரத்து செய்வதை வந்து வரவேற்று அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி SPDGI மற்றும் கிறிஸ்தவ மாநாடுகளில் வந்து கலந்து கொண்டு பேசிய போது நடவடிக்கைகளில் இருந்து பாஜகவினுடைய கொள்கைகள் தங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தற்போது தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிரான திமுகவினுடைய தீர்மானத்திற்கு தாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாகவும் வந்து கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இதையெல்லாம் உறுதி செய்வதாகவும் வந்து தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. இதே வேளையில் 10 கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றினாங்க அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்களும் ஆதரிப்போம் அப்படின்னு கூறியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பாஜகவை முழுமையாக எதிர்க்க தயங்குகிறதா அப்படின்னும் ஒரு கேள்வியானது எழுந்திருக்குங்க. இப்படி இவங்க தயங்குவதற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வருங்காலத்தில் மீண்டும் பாஜகவோட இவங்க கூட்டணி அமைக்க வாய்ப்பு ஏற்படலாம் அப்படின்றதுனால தான் இப்போ தயங்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு.
இருப்பினுமே கூட தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு அதிமுக ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க திமுகவுக்கு. இதற்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட இந்த இரண்டு தீர்மானங்கள் தாங்க. சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் நேற்று கொண்டு வரப்பட்ட இந்த இரண்டு தீர்மானங்களை முன்மொழிந்து பேசினார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இவர்கள் நாட்டு மக்களை அச்சத்திலையும் பதட்டத்திலையும் வைக்கக்கூடிய இந்த இரண்டு முக்கிய பிரச்சனைகளை குறித்து ஒரு சில தீர்மானங்களை வந்து நிறைவேற்ற வேண்டிய நெருக்கடியில் வந்து இருக்கும் அப்படின்னு, அரசியலில் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல், மற்றொன்று மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை தாங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் வைத்து பார்த்தோம் அப்படின்னா மக்களாட்சியை குலைக்கக்கூடிய செயலாக தான் காணப்படுது அப்படின்னு இவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இந்த பிரச்சனையை நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் வந்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை முற்றிலுமா நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்திய அரசியலமைப்புக்கு ரொம்ப ரொம்ப எதிரானது என்றும், இதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்களை முன்கூட்டியே கலைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அது போல கலைச்சிட்டோம் அப்படின்னா அரசியல் சட்டவிரோதமான செயலாகவும் பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே நம்ம சேர்ந்து போராடணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்காக அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சி அமைத்து ஒன்றியத்தில் அமையக்கூடிய ஆட்சி கவிழுமானால் அனைத்து விதமான மாநிலங்களையும் கலைத்துவிட்டு தேர்தலை நடத்துவாங்களா, இல்லை சில மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ந்து தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு, மேலும் அப்படி ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க தாமாகவே முன்வந்து பதவி விலகுவாங்களா அப்படின்ற கேள்வியும் வந்து எழுப்பியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது மாநிலங்களுக்கு இடையே தரப்படக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த செயல்பாடானது மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் ஆர்வம் செலுத்தாத மாநிலங்களுக்கு தான் ரொம்பவே பிரதிநிதித்துவமானது அதிகமாகும் அப்படின்னும், மக்கள் தொகையை குறைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இது மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே ஒரு அரசிடம் நம்ம வந்து கெஞ்சி கொண்டு தான் இருக்கிறோம். மேலும் இதெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னா என்னவாகும் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. இதனால் தொகுதி வரையறை அப்படின்ற பெயரில் தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை எந்த சூழ்நிலையும் வந்து குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவிர்க்க இயலாத காரணங்களினால மக்கள் தொகையின் அடிப்படையில் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டது அப்படின்னா 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் தற்போது மாநில சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்ற சட்டமன்றங்களிலும், அதாவது இரண்டு அவைகளிலுமே மாநிலங்களுக்கிடையே எந்த விதத்திலும் தொகுதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ அதே விகிதத்தில் தொடர்ந்து இருக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாங்க, நிதி ஒதுக்கீட்டிலும் நிதி பகிர்விலும் கூட தமிழ்நாட்டுக்கு பாரபட்சம் காட்டப்படுது அப்படின்னு கூறியிருக்காரு முதலமைச்சர். இது மட்டும் இல்லாமல் மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப மட்டுமே பிரதிநிதித்துவம் என்று கணக்கிடப்பட்டு மாநிலங்களுக்கு இடையான இடம் ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னா புவியியல், மொழி, பொருளாதார, அரசியல் பின்னணிகளை புறத்தள்ளக்கூடிய செயலாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த தனி தீர்மானங்களை குறித்து பேசிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், முதல் தீர்மானம் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி வரையறை என்பது குறித்து ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய நிலையில தென் மாநிலங்களுக்கு பல்வேறு விதமான சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகளாலும் மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதாலும் சிறப்பான இலக்கை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் தொகுதி எண்ணிக்கை குறையும் பொழுது நமக்கான குரல் அங்கு ஒலிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுமோ அப்படின்ற அச்சம் நியாயமானது தான் அப்படின்னும், மேலும் இந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய கவலைகளையும் அக்கறையும் பாஜக புரிந்து கொள்கிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக பாஜக எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான தீர்மானம் குறித்து பேசிய அவர், உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னா அது இந்தியா. அப்படிப்பட்ட இந்த நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அமலாக போவதில்லை. இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் ஒரு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், இது தொடர்பான சீர்திருத்தங்களை அரசியல் கட்சிகள் குழுவிடம் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இதை ஒரு சீர்திருத்த முயற்சியாக தான் பார்க்க வேண்டுமே தவிர ஏதோ ஒரு கருத்தியலுக்காக யாரோ ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்காக கொண்டு வருவதாக எழுந்த தேவையில்லாத சமயத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட போவதாக நினைக்கிறோம் அப்படின்னும், அதனால இது போன்ற தீர்மானங்கள் எல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ரெண்டாவதா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி மறுவரையறையை தீவிரமாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு மூலமா தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு துரோகம் செய்ய விடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை எதிர்க்கிறோம் அப்படின்னும், மற்றபடி நாங்கள் எப்போதுமே திமுகவிற்கு எதிரானவர்கள் தான் என்றும் கூறியிருக்காரு அதிமுக செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி. தொடர்ந்து பேசிய அவர், ஆனால் ஒரு நாடு ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த தீர்மானம் அவசியமற்றது என்றும், 2019ஆம் ஆண்டிலேயே இதை பேசினாங்க, அப்போ ஏன் திமுக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? ஒரு வருடத்திற்கு முன்னால் குடியரசுத் தலைவர் தலைமையில் குழு அமைத்தாங்க, அப்பவும் அவங்க ஒன்றுமே பேச கிடையாது. ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலைவாசி உயர்வு அப்படின்னு பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இப்போ காணப்படுது. பல லட்சம் கோடி கடனை வாங்கி திமுக அரசால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னும், இதெல்லாம் திசை திருப்பவே இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு திட்டம் வருது அப்படின்னா அதை எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு யோசிக்க கூடாது. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற இந்த தீர்மானத்திற்கு இது வரைக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கலை அப்படின்னு ஜவஹர் அலி வந்து கூறியிருக்காரு. சொல்லப்போனால் அதிமுக இந்த விஷயத்துல ரொம்பவே குழப்பத்தில் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அவர்களுடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, 10 வருடத்துல அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படாவிட்டா இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துவிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு புரியலைங்க. மாநில உரிமைகள் பாதிக்கப்படாதவாறு நாங்கள் இதை செயல்படுத்துவோம் அப்படின்னு மத்திய அரசு வந்து உறுதியளிச்சிருக்காங்க. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது எதற்கு தேவையில்லாமல் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வச்சிருக்காங்க? ரெண்டு கட்சிகளும் இதில் ஒரு தவறான நிலைப்பாட்டை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பத்திரிகையாளர் வந்து கூறியிருக்காங்க. அதிலும் அதிமுக முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் பாஜக நிறைவேற்றலை அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தலை கண்டிப்பாக எதிர்ப்போம்.
நாங்கள் எங்களுடைய விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக இருக்கிறோம் அப்படின்னும், திமுக தான் நாடாளுமன்ற தேர்தலை மனதில் கொண்டு இதை அவசர அவசரமாக கொண்டு வந்திருக்கு அப்படின்னும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து கூறியிருக்காரு. மேலும் இந்த இரண்டு விஷயங்களுமே எதனுடைய அடிப்படையில் செய்ய போகிறார்கள் அப்படின்னு இன்னுமே வந்து முடிவாகலைங்க. 2026 தான் இது குறித்து அறிவிக்கப்படும் அப்படின்னு தெளிவாக சொல்லிய பிறகும் இதுக்கு எதுக்கு அவசர அவசரமாக இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இன்னுமே வந்து யாருக்கும் புரியலையா. மேலும் மத்திய அரசால கொண்டு வரப்படக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமா தமிழர்களுடைய நலனோ தென்னகத்தினுடைய நலனோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது அப்படின்னு கூறியிருக்காங்க. இந்த ரெண்டு தீர்மானங்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.